I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய முதல் போட்டியில் பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. அந்த வகையில் இந்த போட்டி மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சி முகாமிற்கு jadeja வந்து சேர்ந்துள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில் jadeja நேரடியாக துபாயிலிருந்து சென்னை வந்துவிட்டார். மேலும் சென்னை வந்தது குறித்து jadeja அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் என்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கின்றேன். csk அணியுடன் மீண்டும் இணைந்திருப்பது உற்சாகமாக இருக்கின்றது. எங்களின் ஒரே ஒரு தல dhoni யை சந்திக்க மிகவும் ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே எங்க தலை தான் பாஸ். இதே போன்று அஸ்வினுடன் மீண்டும் இணைவதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இருவரும் அதிக நேரம் செலவிட்டு எப்படி பந்து வீசுவது, அவர் என்ன யோசிக்கின்றார் என்பது பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பேன். ஒவ்வொரு போட்டியையும் அவர் வித்தியாசமாக அணுகுவார். எனவே அவருடன் கலந்து உரையாடும் அந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். அதேபோல் அவரிடம் சில பவுலிங் டிப்ஸையும் பெற்றுக்கொள்வேன். அஸ்வின் போன்ற ஒரு வீரருடன் இருப்பது மிகவும் நல்ல விஷயம். அவர் என்னுடைய பவுலிங் பார்ட்னர். அவருடன் நல்ல நேரத்தை நான் செலவிடுவேன் என்று jadeja கூறியுள்ளார். jadeja கடந்த சீசனில் csk அணிக்காக பதினான்கு போட்டிகளில் விளையாடி பதினோரு இன்னிங்ஸில் மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் சேர்த்திருந்தார். இதில் ஒரு அரை சதம் அடங்கும். குறிப்பாக jadejaவின் ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி இரண்டாக அளவில் இருந்தது. பந்துவீச்சை பொறுத்தவரை jadejaவுக்கு கடந்த ஆண்டு சரிவாகவே அமைந்தது. பதினான்கு போட்டிகளில் வெறும் எட்டு விக்கெட்டுகளை மட்டுமே jadeja வீழ்த்தியிருந்தார். கடந்த முறை சாம்பியன் பட்டம் வென்ற ஆண்டு jadeja இருபது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. jadeja எப்போதெல்லாம் பந்து வீச்சில் அசத்துகிறாரோ அப்போதெல்லாம் csk அணி கோப்பையை வெல்லும் என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டதற்கு முக்கிய காரணம் சென்னை அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் dhoniயின் கேப்டன்சி என்றே சொல்லலாம். மேலும் சென்னை அணியை எடுத்துக்கொண்டால் ஒரு போட்டியை கடைசி வரை எடுத்து சென்று முடிப்பதில் வல்லவர்கள். கடின இலக்குகளை பகுதியாக பிரித்து அதை சேஸ் செய்து காட்டுவார்கள். dhoni, பிராவோ, jadeja, மோர்கல் போன்ற வீரர்கள் சென்னை அணிக்காக பல போட்டிகளை முடித்து காட்டியுள்ளனர். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் இறுதிப் போட்டி ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அது மட்டுமில்லாமல் சென்னை அணி எப்போதும் ஒரு அணியுடனே களமிறங்கும். அது எந்த மைதானமாக இருந்தாலும் சரி, ஒரே அணியுடன் தான் களமிறங்கும். இது அந்த குறிப்பிட்ட வீரருக்கும் சரி அணிக்கும் சரி நல்ல நம்பிக்கையாகவே அமையும். இதுதான் அவர்களை ஐபிஎல்லின் மிக சிறந்த அணிகளுள் ஒன்றாக வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வருகின்ற ஐபிஎல் போட்டியில் csk அணியின் அதிரடி ஆட்டம் எப்படி இருக்கும்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.